ஏல ஏல தோஸ்துடா, நாட்கள் புதுசாச்சு. தோஸ்தில்லாட்டி வேஸ்டுடா, கேளு என் பேச்சு.
1994களில் எம் கால்கள் பதித்தது இந்த vavuniya வளாகத்தில். புதிய இடம், புதிய சூழல், புதிய முகங்கள், எப்படி வரும் காலங்கள் போகப் போகின்றது என்ற ஒரு தவிப்பு எங்கள் மனங்களில். தங்குவதற்கு இடம் தேடும் வேலை ஒரு புறம், கூடவே தங்குவதற்கு ஏற்ற நட்புகளை கூட்டிச் சேர்க்கும் பணி மறுபுறம். இந்த வேளையில் எமக்கு பெற்றோருக்கு பெற்றோராயிருந்து தங்க இடம் தந்து எமக்கு vavuniyaவில் உதவிய அந்த உறவுகளை இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியுடன் நினைத்துக் கொள்ளுகின்றோம். எங்கள் வளாக கல்வி வாழ்க்கைக்கு அத்திவாரமிட உதவியவர்கள் அவர்கள். இன்று நாம் நினைத்து பார்க்கின்றோம், 31 வருடங்கள் கடந்து விட்டன. அன்று முதல் முதலில் ஒருவரை பார்த்தது போன்று இன்றும் பார்க்கின்றோம். அவளா இது, அவனா இது, இப்படி மாறிவிட்டானே. அப்போது முறுக்கிய மீசை இன்று நரைத்த மீசையாகி போனது. அன்று கேர்லி ஹேர் ஸ்டைல் இருந்தது, இன்று வாரி இழுத்து கட்டினால் போதும் என்ற நிலை. ஆனாலும் அன்று இருந்த அதே நேசம், அதே பாசம், அதே நட்பு, அதே நக்கல், அதே கோபம், அதே குழப்படி. வயதானாலும் அந்த ஸ்டைலும் அழகும் மாறாத ஒரு நிலைமை. எதை மறப்பது, எதை சொல்லாமல் விடுவது? vavuniya வளாகத்தில் ஒவ்வொரு மூலைகளும் ஒவ்வொரு வகுப்பறைகளும் எம் கதைகள் சொல்லும். விரிவுரைகள் நடக்கும் வகுப்பறைகள் விரிவுரைகள் முடிந்ததும் எம் நட்புகளை வளர்க்கும் ஒரு இடமாக மாறிவிடும். நட்பை வளர்ப்பதற்காகவும் உறவுகள் வேண்டும் என்பதற்காக எத்தனை பில்டப்புகள், எத்தனை கதைகள். இப்போது நினைத்தாலும் அப்படியா கதைச்சோம், அப்படியா சொன்னேன், அப்படியா நடந்தோம் என்று எண்ணத் தோன்றுகின்றது. இந்த 31 வருடங்களில் எங்கே எல்லாம் நம் பாதைகள் சென்றன. மாணவர்களை வழிநடத்தும் ஆசிரியர்களானோம் நாம். ஒருபடி மேலே சென்று எங்களில் சிலர் அதிபர்களாகவும் மாறிவிட்டோம். ஏன் விரிவுரையாளர்களானோம், அரச உயர் அதிகாரிகளானோம், ஏன் பெரிய பெரிய தொழில் அதிபர்கள் கூட ஆனோம். புலம்பெயர் நாடுகளுக்கு சென்று அங்கும் ஒரு தனித்துவமான முத்திரையை பதித்தே வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம் எங்களில் பலர். இவற்றுக்கு எல்லாம் அத்திவாரமிட்டது இந்த vavuniya வளாகம் என்றால் நாம் மறுப்பதற்கு இல்லை.
இப்பொழுது எமக்கு ஒரு குடும்பம், அப்பா அம்மா என்று அழைக்க பிள்ளைகள், எப்போதும் கூடவே எம் வாழ்க்கை துணை. எம் குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு பயிற்சிக்களமாக கூட இந்த vavuniya வளாக வாழ்க்கை அமைந்தது. அப்போது புரியவில்லை, இப்போது புரிகின்றது. மீண்டும் நாம் சந்திக்கின்றோம், வெற்றிகளோடும் சில தோல்விகளோடும், ஆனாலும் மனதில் ஒரு நிறைவுடன். இதை நாம் ஒரு சாதாரண reunion என்று சொல்லிவிட முடியாது. எமக்கு கிடைத்த நட்புகள் மீண்டும் ஒரு தடவை கூடும் நேரம் இது. இது முடிவல்ல, ஒரு நட்பு என்னும் புத்தகத்தின் முதல் அதிகாரம். இந்த சந்திப்பில் சில முகங்களை தேடுகின்றோம், அக்கறையுடன் தேடுகின்றோம். எம்முடன் ஒன்றாக படித்து எம்முடன் குதூகலித்த அந்த உறவுகள் இப்போது எம்முடன் இல்லை. வாழ்க்கை பயணத்தை எமக்கு முன்னே முடித்துவிட்டு அவர்களை இந்த வேளையில் எம் இதய அஞ்சலியுடன் நினைத்துக் கொள்ளுகின்றோம். அவர்களின் ஆன்மாக்கள் சாந்தி அடையட்டும். வாங்கோ நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். குரல் ஒலித்தது. அதன் விளைவாக உருவாக்கப்பட்டது இந்த வாட்ஸ்அப் குரூப். தேடி தேடி இழுத்து இழுத்து உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் கொண்டு வந்து இணைக்கப்பட்டார்கள் இந்த வாட்ஸ்அப் குரூப்பில். 10 20 ஆனது, 20 40 ஆனது, போக போக இழுத்து வரப்பட்டவர்கள் தாமாக வந்து சேர்ந்தவர்கள் என்று நட்பு வட்டாரம் பெருகிக் கொண்டே போனது இந்த ரீயூனியனுக்காக. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் சில முகங்களின் அறிமுகம் முதல் முதலில் 31 வருடங்களுக்கு பின் கிடைத்தது நமக்கு. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இந்த reunion நட்பு கட்டிடத்தின் அத்திவாரம் இடப்பட்டது. அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், இங்கே வைப்போம், அங்கே வைப்போம், மீண்டும் ஒரு வகுப்பறையானது இந்த வாட்ஸ்அப் குரூப். ஆனாலும் ஒன்றே ஒன்றுதான் குறிக்கோளாக இருந்தது, சந்திக்க வேண்டும். அந்த இரு நாட்களும் மறக்காத நினைவுகளை மீட்டி பார்ப்பதற்கு. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் உருவான எண்ணங்கள், சிந்தனைகள் இன்று செயல் வடிவமாக தேனீக்கள் கூடியிருக்கின்றன. இங்கே நட்பு எனும் கூட்டினை கட்டுவதற்கு இனிப்பான அனுபவங்கள், பசுமையான நினைவுகள் இந்த தேன்கூட்டை இறுக்க பிடித்திருக்கின்றன. vavuniya வளாகத்தின் தற்போதைய பரிணாம வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் நாங்கள், எப்படி அதை மறப்பது? அதே போல எங்களையும் வளாகத்தில் எதிர்கால வாழ்க்கைக்காக பதப்படுத்திய எங்கள் விரிவுரையாளர்களையும் ஒரு தரம் நன்றியுடன் நினைத்துக் கொள்ளுகின்றோம். கூடவே எம் வாழ்க்கைக்கு வழிகாட்டி எங்களை விட்டு பிரிந்த அந்த ஆசான்களையும் இந்த வேளையில் அஞ்சலியுடன் நினைத்துக் கொள்ளுகின்றோம். இந்த சந்திப்பு ஒரு முடிவல்ல, ஒரு புதிய தொடக்கம். நட்பு எனும் புத்தகத்தின் முதல் அதிகாரம் இன்று தொடங்கி இருக்கின்றது. தொடர்ந்து எழுதுவோம். எங்கள் நட்பு என்னும் புத்தகத்தில் வருகின்ற அதிகாரங்கள் எல்லாம் இனிமையான சுவையான அனுபவங்களை தாங்கி வரட்டும்.
இந்த reunion நடப்பதற்கு இரவு பகலாக அயராது உழைத்த நட்புகளுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. மீண்டும் சந்திப்போம். இன்னும் கூடிய இளமையுடன் மீண்டும் சந்திப்போம். தேனீக்கள் மீண்டும் கூடத்தான் போகின்றன. அந்த தேனீக்கூட்டில் எப்பொழுதும் இனிப்பான தேன் இருந்து கொண்டுதான் இருக்கப் போகின்றது. மீண்டும் இந்த தேனீக்கள் தேன்கூட்டை கட்டுவதற்கு கூடும் வரை பொறுமையுடன் காத்திருப்போம், எதிர்பார்த்திருப்போம், நட்புடன் எப்பொழுதும் வாழ்ந்திடுவோம். மறக்க முடியாத நினைவலைகளுடன் உங்கள் அன்பின் தர்மி. நாங்கள் வாழ்ந்த காலத்தில் செல்போன் கேமராக்கள் இல்லை. ஆனாலும் எங்கள் நினைவுகள் அழிந்து விடாமல் இருக்க அவ்வப்போது எங்கள் புகைப்பட கருவியினால் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இப்பொழுது நாங்கள் வாழ்ந்த அந்த நட்பு வாழ்க்கைக்கு ஒரு சான்றாக இருக்கின்றது. இந்த புகைப்படங்களின் தொகுப்புகளை பார்க்கின்ற பொழுது நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு வசந்த காலம் என்பதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. அந்த வசந்த கால நிகழ்வுகளை ஒவ்வொன்றாக ஒவ்வொரு தருணத்திலும் மீட்டி பார்க்கின்ற இந்த புகைப்படங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்களும் ஒரு இளமைக்கு திரும்புவோம். அந்த புகைப்படங்கள் எங்கள் நட்புக்கு என்றும் சான்றாக இருக்கப் போகின்றது. இந்த reunion நடப்பதற்காக சகல விதத்திலும் ஒத்துழைத்த அனைவருக்கும் இந்த வேளையில் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி உங்கள் புகைப்படங்களை இந்த காணொளிக்காக பகிர்ந்து கொண்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லுகின்றேன். என்றும் வாழட்டும் எங்கள் நட்பு.
ஜூலை பிறக்கும், ஜூலை பிறக்கும், ஜூனியருக்கும் சீனியருக்கும் கல்லூரி வாசல் எங்கும் ராகிங் நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம், கல்லூரி நட்புக்கில்லை முற்றுப்புள்ளியே.
எங்கோ பிறந்தோம், இங்கே இணைந்தோம், ஒன்றாய் வளர்ந்தோம், எல்லாம் அறிந்தோம், அன்பால் கலந்தோம், நட்பால் மலர்ந்தோம். எங்கோ பிறந்தோம், இங்கே இணைந்தோம், ஒன்றாய் வளர்ந்தோம், எல்லாம் அறிந்தோம், அன்பால் கலந்தோம், நட்பால் மலர்ந்தோம். கனவுகள் பழகிய நாட்களை நெஞ்சிலேந்துவோம் எந்த நாளுமே. இனி வரும் அழகிய நாளிலும் உன்னை பாடுவோம் பாடுவோம் பள்ளிக்கூடமே.
நட்புக்குள் பொய்கள் கிடையாது, நட்புக்குள் தவறுகள் நடக்காது, நட்புக்குள் தன்னலம் இருக்காது, நட்புக்கு ஆண் பெண் தெரியாது. நட்பு என்னும் நூலெடுத்து பூமியை கட்டி நீ நிறுத்து. நட்பு நட்புதான், காதல் காதல்தான், காதல் மாறலாம் நட்பு மாறுமா?
காதல் ஒன்றும் தவறே இல்லை, காதல் இன்றி மனிதனும் இல்லை. நண்பர்களும் காதலராக மாறிய பின் சொல்லிய உண்மை.
நீயும் நானும் பழகுறோமே காதலாகுமா? இது ஆயுள் முழுதும் தொடர்ந்தாலும் நட்பு மாறுமா? தோழா தோழா கனவு தோழா, தோழா தோழா தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சுக்கணும்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே,
பழகி கழித்த தோழர்களே பறந்து செல்கின்றோம்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே பறந்துகின்றோம்.
6-7 ஆண்டு போனதும் அங்கங்கே வாழ்ந்த போதிலும் புகைப்படம் அதில் நண்பன் முகம் தேடுவோம். எங்கேயோ பார்த்த ஞாபகம் என்றேதான் சொல்லும் நாள் வரும், குரலிலே அடையாளம் நாம் காணுவோம். சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன லீலைகள் இன்றுடன் எல்லாமே முடிகின்றதே. சொல்ல வந்த காதல்கள், சொல்லிவிட்ட காதல்கள் சுமைகளின் சுமையானதே. மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். இந்த பூமியில் உள்ள சொந்தங்கள் எல்லாம் ஏதேதோ எதிர்பார்க்குமே. இந்த கல்லூரி சொந்தம் இது மட்டும் தானே நட்பினை எதிர்பார்க்குமே.
மனசே.
பள்ளிக்கூடத்துல பாடம் படிச்சதில்ல, நாங்க நட்பு படிச்சோம். சின்ன வயசுல நாங்க அழுததில்ல, ஒன்னா சேர்ந்து சிரிச்சோம். காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில. ஜாதியில பேதம் இல்ல நட்புக்குள்ள. என் நண்பன் இருக்கிற வரையில் எனக்கு கவலை இல்லை. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் நெஞ்சில் ஞாபகமாச்சு. இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் நெஞ்சில் ஞாபகமாச்சு. ஓ.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். ஸ்லேட்டு குச்சி கடன் வாங்கலாம், ஸ்லேட்டில் பேரெழுதி பார்க்கலாம். கொட்டு வச்ச வாத்தியாரை தொட்டு வணங்கலாம். முட்டி போட்டு நின்ன இடத்தை முத்தம் கொடுக்கலாம். பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய இந்த பள்ளியை ஏன் மறந்தோம்?
தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன் தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி. காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்புதான் உயர்ந்தது 10 படி. உன் நட்பை நாங்கள் பெற்றோம், அதனாலே யாவும் பெற்றோம். மேலே மேலே சென்றோம், வான்மேகம் போலே நின்றோம். புது பாதை நீயே போட்டு தந்தாய், ஏன் பாதி வழியில் விட்டு சென்றாய்? ஒரு தாயை தேடும் பிள்ளையானோ, நீ இல்லை என்றால் எங்கே போவோம்? என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ஃப்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான்.
எங்கேயோ எங்கேயோ வாழ்ந்த எங்களை ஒன்றாய் சேர்த்த கல்லூரிக்கு நன்றி சொல்கிறோம். தோழனை விட்டு தோழியை விட்டு கல்லூரி விட்டு நாமே கனவை தேடி கலைந்து போகிறோம். We miss all the fun, we miss all the joy, we miss you. We miss all the fun, we miss all the joy, we miss you.
நண்பனை பார்த்த தேதி மட்டும் ஒட்டி கொண்டதன் ஞாபகத்தில். என் உயிர் வாழும் காலம் எல்லாம் அவன் நினைவு துடிக்கும் என் இருதயத்தில். உலகத்தில் பிடித்தது எதுவென்று என்னை கேட்டால், ஓ, என் கல்லூரி வாழ்க்கையை காட்டிடுவேன். என் அடுத்த ஜென்மத்தில் இங்கே மரமாவேன்.
இங்கு பறக்கும் வண்ண பறவை, எங்கு இருந்தோ வந்த பறவை, கல்லூரி மந்தான் எங்கள் வேடந்தாங்கல். கன்னி மலர்கள் கூட படிக்கும், காலை மனதில் சாரல் அடிக்கும், கல்லூரி சாலை எங்கள் கோடைக்கானல். கல்வி பயிலும் காலம் வரையில் துள்ளி திரியும் எங்கள் விழியில் கண்ணீரை கண்டதில்லை தென்றல் சாட்சி. நண்பன் பிரிந்து ஊர் திரும்பும் நாளில் மட்டும் தான் நீர் எழும்பும், கண்ணீரில் தானே எங்கள் farewell party. Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான். Mustafa, Mustafa, don't worry Mustafa, காலம் நம் தோழன் Mustafa. Day by day, day by day, வாழ்க்கை பயணம் day by day, மூழ்காத ஷிப்பே ஃப்ரெண்ட்ஷிப் தான்.
நேற்றைக்கு கண்ட கனவுகள் இன்றைக்கு உண்ணும் உணவுகள் ஒன்றாக எல்லோரும் பரிமாறினோம். வீட்டுக்குள் தோன்றும் சோகமும் நட்புக்குள் மறந்து போகிறோம். நகைச்சுவை குறும்போடு நடமாடினோம். நட்பு என்ற வார்த்தைக்குள் நாமும் வாழ்ந்து பார்த்தோமே, இத்தனை இனிமைகள் இருக்கின்றதா? பிரிவு என்ற வார்த்தைக்குள் நாமும் சென்று வாழத்தான் வலிமை இருக்கின்றதா?
மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம். மனசே மனசே மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம்.
சிறகு இல்லை வானமில்லை, வெறும் தரையிலும் நாங்கள் பறப்போம். இளமை இது ஒரு முறைதான், துளி மிச்சமில்லாமல் ருசிப்போம்.
கவலை இல்லை கபடம் இல்லை, நாங்கள் கடவுளுக்கே வரம் கொடுப்போம். எரிமலையோ பெருமழையோ எங்கள் நெஞ்சில் நிமித்தி தான் நடப்போம். வரும் காலம் நமதாகும், வரலாறு படைப்போம். உறங்காமல் அதற்காக உழைப்போம்.
நண்பனை பார்த்த செய்தி மட்டும் ஒட்டி கொண்டதன் ஞாபகத்தில். என் உயிர் வாழும் காலம் எல்லாம் அவன் நினைவு துடிக்கும் என் இருதயத்தில்.
நாட்கள் புதுசாச்சு, தோஸ்தில்லாட்டி வேஸ்டுடா, கேளு என் பேச்சு. ஏலே ஏலே தோஸ்துடா, அந்நாட்கள் புதுசாச்சு, தோஸ்தில்லாட்டி வேஸ்டுடா, கேளு என் பேச்சு. சிடுமூஞ்சி வாத்தியாரு, சில போல டீச்சர் யாரு, அட பார்த்து பார்த்து மார்க்கு போட்டோமே. நாங்க மார்க்கு போட்ட ஜோறு எங்க ரேங்க் கார்ட பாரு, அதில் அப்பா சைடும் தப்பா போட்டோமே. ஏலே ஏலே தோஸ்துடா, அந்நாட்கள் புதுசாச்சு, தோஸ்தில்லாட்டி வேஸ்டுடா, கேளு என் பேச்சு.
தெருமுனையினில் அடித்துக் கொண்டோ ஓர் சிறிதும் வலித்ததில்லை. மறுநொடி சிறு பிரிவு வந்தால் அந்த வலிதான் தாங்கவில்லை. குறும்பென்றால் ஒரு கரும்பாக இனிக்கும் பருவமே மலை கூட.
தோஸ்து பட தோஸ்து, தோஸ்துக்கில்லை வாஸ்து, சவுத்து முதல் நார்த்து சொல்லிக் கொடி ஏத்து. நம்பவானா அப்பவும் இப்பவும் எப்பவும் கிங் தான். நாம் எல்லாம் யார் ஒன்றுக்கொன்று ஒன்றானோம்.